அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறது. நிச்சயமாக அது உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு. ஆம், ஈழத்தமிழர்கள் மீண்டும் ஒரு முறை உரக்கச் சொல்லியிருக்கிறார்கள் உலகுக்கு, எங்களால் எல்லாம் முடியும் என்று. ஆம், எங்களால் யுத்தமும் செய்ய முடியும், சமையலும் செய்ய முடியும். அதாவது ஈழத்தமிழர்கள் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் பலர் இருக்கின்றார்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த புலம்பெயர்ந்த தேசங்கள் கனடா இல்லாட்டி ஐரோப்பா ஏதோ ஒரு இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் இருக்குது. அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு உள்ளே நீங்கள் நுழைந்து சமையல் அறை மட்டும் சென்று பார்த்தீங்களா, அதாவது குசினிக்க போய் பார்த்தீங்களா இருந்தால், அதாவது கூடுதலான ஒரு ஈழத்தமிழன் தான் அங்கே மெயின் குக்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது அதை நீங்கள் போய் கவனித்து பார்க்கலாம். அப்படி ஈழத்தமிழரின் சமையலுக்கு இந்த ஐரோப்பா உலகம் அடிமை என்றே சொல்லலாம். அப்படி கொத்த நிலையில், அதாவது இலங்கையில் யுத்தம் காரணமாக ஓடி வந்த ஒரு தமிழன் எங்கே பிரான்ஸுக்கு பிரான்ஸுக்கு ஓடி வந்து அங்கே வந்து தன் கைவித்தியை காட்டி, பான் செய்வதில் தன் கைவித்தியை காட்டி ஒரு பேக்கரியில் அந்த பானின்ற பிரபலம் என்ற, அதாவது பிரான்ஸை பொறுத்தவரையில் அவர்கள் அந்த பிரெட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவர்களோட மெயின் உணவே பிரெட் தான். ஸோ அப்படி கொத்த ஒரு பக்கெட் அதை செய்கிற அளவுக்கு அந்த ஈழத்தமிழன் கற்றுக்கொண்டு, அதாவது பிரான்ஸ்லேயே எனியிலே என்ற ஒரு டேஸ்டான பிரெட் செய்யக்கூடியவர் என்ற பேரையும் வாங்கி கொண்டு, அதை விட ஜனாதிபதி மாளிகைக்கு அந்த பிரெட்டை சப்ளை பண்ணுறதுக்கு அந்த அவருக்கு தான் அந்த உரிமையை கொடுத்துருக்கிறார்கள். இதை விட ஒரு பெருமை ஈழத்தமிழனாகிய எனக்கு இல்லை, அதாவது எங்களுக்கு வேறு என்ன வேண்டும், அப்படி ஒரு பெருமை. ஸோ அந்த நிலையில தான் இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தால் அந்த ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆக முன்னும் ஒலிம்பிக் பந்தத்தோடு அந்த தமிழனுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்து கிடக்கு. அது ஈழத்தமிழனுக்கு, யுத்தத்தால் வந்த ஈழத்தமிழனுக்கு, பிரான்சுக்கும் ஈழத்தமிழனுக்கும் அதாவது தமிழனுக்குமே சம்பந்தம் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்களா இருந்தால் அந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி கொண்டு போகிற அளவுக்கு ஈழத்தமிழன் உலகுக்கு திருப்பியும் ஒரு முறை தன் திறமையை காட்டியிருக்கிறான், தன் உணர்ச்சியை காட்டியிருக்கிறான், தன் நிலையை காட்டியிருக்கிறான். அப்படி கொத்த ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது உண்மையாக பெருமையாக இருக்கு. ஆனால் மனவர்த்தம் என்னவென்று பார்த்தோமா இருந்தால், நாங்கள் பிறந்த தேசத்தில் எங்களை ஒரு மனிதனாக கூட அந்த சிங்கள அரசாங்கமோ இல்லை சிங்கள இனமோ நினைக்கவில்லை. அப்படி அதாவது எப்படி இந்த வேறு வேறு நாடுகளுக்கு ஈழத்தமிழ் என்ற உழைப்பு போய் சேருதோ அதே மாதிரி எங்கள்ட சொந்த நாட்டுக்கு கூட எங்கள்ட உழைப்பு போய் சேரா அளவுக்கு அங்கே உள்ள சிங்கள அரசின் சட்டங்கள், சிங்கள அரசின் tamil ஒடுக்குமுறைகள், அப்படியான நிலையில தான் இப்போ நாங்கள் உலகம் பூரா எங்கள்ட திறனை காட்டி எங்களால் முடிஞ்சளவு அந்த அங்கே நாங்கள் வாழ்கிற நாட்டை எப்படியாவது செழிப்படைய செய்யக்கூடியவர்கள் ஈழத்தமிழர்கள். இது சிங்கள அரசியல்வாதிகள் புரிந்து கொண்டால் இப்போ இந்த இலங்கை பிச்சைக்கார நாடாக மாற வாய்ப்பே இருந்திருக்காது. இது எப்போவோ சிங்கப்பூருக்கு மேலா மேலாக போயிருக்கு. ஸோ முடிஞ்சால் இதை இனியாவது சிங்கள அரசு மாற்றிக்கொள்ள வேணும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.